ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group four பாடத்திட்டம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? என்னென்ன மாற்றங்கள் வந்து அதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த TNPSC Group ஃபோருடைய பாடத்திட்ட மாற்றத்தில் நிறைய சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைக்கப்பட்டிருக்கு. தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீக்கியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாடத்திட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பகுதியாக, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பகுதியா, அதுக்கப்புறம் இ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இதில் நம்ம பகுதி ஆ பார்த்திங்க அப்படின்னா பொது அறிவு. இதில் மொத்தம் எத்தனை கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஷினுங்க. பொது அறிவு முதல் பகுதி, பகுதி ஆ வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு கொஷின். இதில் எத்தனை யூனிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது யூனிட் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஓகேவா? முன்னாடி சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஒன்பது யூனிட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு இந்த ஜென்ரல் அதாவது பொது அறிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு யூனிட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சிலபஸை குறைச்சி யூனிட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சேர்த்துருக்காங்க. அடுத்து பகுதியா பகுதி ஆ வந்து பார்த்திங்கன்னா கணிதம். கணிதத்தில் மொத்தம் வந்து இருபத்தஞ்சி கொஷினு. அது எப்போவுமே நம்ம கேட்கறது. இதே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு கொஷினு. அதுக்கப்புறம் உளவியல், ஓகேவா, சைக்காலஜியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி ஆவில் வந்து ரெண்டு யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பகுதி இ, இதான் வந்து தமிழ். ஓகேவா? முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழையே பகுதி ஆ, அதுக்கப்புறம் ஆ, அதுக்கப்புறம் இ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பகுதி இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பகுதியாக பிரித்து நமக்கு நூறு கொஷின் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை யூனிட் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் ஏழு யூனிட் இருக்குங்க. பகுதி அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நூறு கொஷின், அதை வந்து எத்தனை யூனிட்டாக பிரிச்சிருக்காங்கன்னா ஏழு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் மொதல் மூணு யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம். ஓகேவா? யூனிட் ஒன்று, ரெண்டு, மூணு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி படித்த இலக்கணம் தான். ஓகேவா? அடுத்தது யூனிட் நாலு, அஞ்சு, ஆறு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக அப்படின்னா கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் ஆங்கில சொல்லை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மாற்றுறது, அதுக்கப்புறம் வாசிக்கக்கூடிய அந்த திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த நாலு, அஞ்சு, ஆறு. யூனிட் ஏழு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இலக்கியம் ப்ளஸ் தமிழ் அறிஞர்கள் தொண்டு. யூனிட் ஏழு வந்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களுடைய தொண்டு. ஓகேவா? இப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் மொத்தம் ஏழு யூனிட்டு. இந்த ஏழு யூனிட்டில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இது எல்லாம் இதில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள். இதிலே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பொது அறிவு இருக்கா? இந்த பொது அறிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு கொஷின் தாங்க. இதுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னா வேணாம். ஏன்னா அஞ்சு கொஷின் தான் கேட்க போகிறாங்க ஜென்ரல் சயின்ஸில். இப்போ இந்த ஜென்ரல் சயின்ஸில் புதுசாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த மேலே கொடுக்கப்பட்ட இந்த டாபிக் ரிலேட்டடாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி நடப்பு நிகழ்வு ஒரு யூனிட்டாகவே இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ற யூனிட்டை தூக்கிட்டு இந்த மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டாபிக்ஸ்லாம் இருக்குல்ல, இது ரிலேட்டடாக வரக்கூடிய அந்த தலைப்புகளில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்பாங்க. அடுத்தது புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கொஷினு. ஆல்ரெடி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருந்த சிலபஸ் தான், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்தியாவின் வரலாறு, பண்பாடு, அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கம். இங்கே பாருங்கள், வரலாறும் இந்திய தேசிய இயக்கத்தையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. முன்னாடி நமக்கு வரலாறு தனி யூனிட்டாக இருந்திருக்கும், இந்திய தேசிய இயக்கம் தனி யூனிட்டாக இருந்திருக்கும். ஓகேவா? இப்போ மெர்ஜ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து கொஷின் வந்து இதில் கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்திய ஆட்சியல். ஓகேவா? பாலிட்டியில் வந்து பதினஞ்சு கொஷின் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாலிட்டியில் இது இருந்தது தான். இந்த பாலிட்டியில் என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது சம்மந்தமாக வரக்கூடிய இந்த தலைப்புகள்லேருந்து வரக்கூடிய அது சம்மந்தமான நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆல்ரெடி இருந்ததை தான் நமக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். முன்னாடி இந்திய பொருளாதாரம் ஒரு தனி யூனிட்டாக இருந்தது, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ஒரு தனி யூனிட்டாக இருந்தது. ஓகேவா? நமக்கு த யூனிட் நைன் வந்து வளர்ச்சி நிர்வாகம் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தையும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தையும் ஒன்று சேர்த்து அதில் ஒரு சில குறிப்பிட்ட டாபிக் மட்டும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள், யூனிட் ஆறு தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, சமூக அரசியல் இயக்கம். இது நமக்கு யூனிட் எயிட்டாக கொடுத்துருப்பாங்க முன்னாடி. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த யூனிட் சிக்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றம் கிடையாது, முன்னாடி இருந்தது அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. மேக்ஸில் பாருங்கள், மேக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி கொஷினு, அதை ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு முன்னாடி பார்த்தோம். ஒன்று மேக்ஸ் திறனறி, இன்னொன்று காரணவியல், அதில் வந்து பத்து கொஷின். ஓகேவா? மேக்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு கொஷினாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ எங்கே நமக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் சிலபஸ் வந்து நிறைய குறைச்சிருக்காங்க. அது எந்தெந்த பகுதி குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இலக்கணத்தில் வந்து இருபத்தஞ்சு கொஷினுங்க நம்ம பார்த்துருப்போம். மொதல் மூணு யூனிட் இலக்கணம் சம்மந்தமாக இருக்கிறது, நம்ம முன்னாடி அதை இலக்கணத்துலாம் படிச்சிருப்போம். அதே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரிச்சிருக்காங்க. இப்போ இது மேஜராக படிக்கிறது பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, அதுக்கப்புறம் குறில் நெடில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள் எழுத்து சம்மந்தமாக இருக்கக்கூடியது, சொல் சம்மந்தமாக இருக்கக்கூடியது, இலக்கணம் பகுதி. ஓகேவா? எழுத்து சொல் இது சம்மந்தமாக இருக்கக்கூடியது வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஷினு. அடுத்து சொல்லகராதி. ஓகேவா? இதுவும் நம்ம இலக்கணத்தில் முன்னாடி படிச்சிருப்போம். அதை சொல்லகராதின்னு பிரித்து எதிர் சொல்ல எடுத்து எழுதுறது, ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்குரிய சரியான பொருள், ஒரு பொருள் பழமொழி, அதுக்கப்புறம் இரு பொருள் குறிக்கக்கூடிய சொற்கள், வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது எழுதும் திறன். ஓகேவா? இது என்ன அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கிறது, இந்த தொடர் வகைகள், அதுக்கப்புறம் செய்வினை, தன்வினை, பிறவினை, அதுக்கப்புறம் வந்து ஒருமை பன்மை, பிழை அறியறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ஆல்ரெடி இது நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் மொத்தமாக இலக்கணம் அப்படின்னு பிரிச்சிருப்போம். அவங்க மொதல் மூணு யூனிட்டை தனித்தனியாக அதை பிரித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. நாலாவது கலை சொற்கள். ஓகேவா? இப்போது பல்துறை சார்ந்த கலை சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, இந்த மாதிரி இதில் இருக்குல்ல, இந்த கலை சொற்களுக்கு சரியான தமிழ் சொல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறிஞ்சு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி. ஓகேவா? வலசை அப்படின்னா மைக்ரேஷன், அதுக்கப்புறம் அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, ஜீன் அப்படின்னா மரபணு, நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். இந்த மாதிரி ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும். இப்போ இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு யூனிட் வந்து கொஞ்சம் இதுவாக மாறுபட்டு இருக்கும். அதாவது வாசித்தல், புரிந்து கொள்ளக்கூடிய திறன். என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெரிய பத்தி கொடுத்துருப்பாங்க. அந்த பத்தியை நம்ம முழுசாக வாசிச்சுட்டு கீழே கொடுக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு. ஓகேவா? இந்த மாதிரி பென் டிரைவு, பிரிண்டர், இந்த மாதிரி கீபோர்ட், கம்ப்யூட்டர் இதெல்லாம் இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான தமிழ் மொழிபெயர்ப்பு வார்த்தை என்ன அது கேட்குறது. ஓகேவா? இந்த ரெண்டு யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொழிபெயர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலை சொற்களுக்கு நேரான இந்த தமிழ் சொல், இது ரெண்டும் இது சம்மந்தமான அந்த யூனிட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எங்கே குறைச்சிருக்காங்க அப்படின்னா இதில் மொத்தமாக குறைச்சிட்டாங்க. இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து திருக்குறள், ஓகேவா, ஒரு இருபது அதிகாரம் திருக்குறளும், அதுக்கப்புறம் வந்து அறநூல்களில் பதினோரு கீழ்கணக்கு நூல் இருக்குல்ல, அது மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்ன குறைச்சிருக்காங்க அப்படின்னா பதினொன்று மேற்கணக்கு நூல்களான எட்டு தொகை பத்து பாட்டெலாம் கிடையாது. ஓகேவா? இங்கே பாருங்கள் என்னென்னலாம் இதிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இதில் பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஓகேவா? இது வந்து நமக்கு சிலபஸில் ஆல்ரெடி முன்னாடி இருந்ததை அப்படியே கொடுத்துருக்காங்க. அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இதையும் நமக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் கம்பராமாயணம், ராவண காவியம் தொடர்பான இந்த காப்பியங்களே கிடையாது, நீக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எட்டு தொகை பத்து பாட்டு இதில் இருக்கக்கூடியது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீக்கியிருக்காங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள் முன்னாடி நமக்கு சிலபஸில் இருந்தது, இப்போது கிடையாது. ஓகேவா? அடுத்தது பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல், தேம்பாவணி இதெல்லாம் முன்னாடி சிலபஸில் இருந்தது, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நீக்கியிருக்காங்க. சிற்றிலக்கியம் நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குங்க, மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம் இந்த மாதிரி இது இருக்குது. இதில் சித்தர் பாடல் இருக்குல்ல, அதுவும் நமக்கு நீக்கியிருக்காங்க. சமய முன்னோடிகள் இதுவும் நம் வந்து பார்த்திங்கன்னா நீக்கியிருக்காங்க. அடுத்தது இது கொடுத்துருக்காங்க, தேவநாய பாவனர் அவரை பற்றியான செய்திகள், பெருஞ்சித்திரனார் பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழ் தொண்டு பற்றிய செய்தி இருக்குது. ஓகேவா? பழைய சிலபஸில் இது இருக்குது. அதே மாதிரி ஜி போப் வீரமாமுனிவர் அவருடைய தமிழ் தொண்டு, இது முன்னாடி இருந்த சிலபஸ்ஸு அப்படியே நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், தந்தை பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர் இவங்க எல்லாமே கிடையாது. ஆனால் காயிதே மில்லத் இருக்குல்ல, அவரையும் அவருடைய சமுதாய தொண்டையும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நமக்கு முன்னாடி வந்து பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்க கிடையாது, காயிதே மில்லத் மட்டும் கொடுத்துருக்காங்க. தமிழக ஊரும் பேரும் இதை பற்றி செய்தி கிடையாது. உலகளாவிய தமிழர் சிறப்பும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமை இது உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழின் அறிவியல் சிந்தனை, அது தொடர்பான செய்திகள். ஓகேவா? இது கிடையாது. இது கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வேலு நாச்சியாரை இப்போ நமக்கு குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வு, கடற்பயணம் இதை நீக்கியிருக்காங்க. உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகை, அது தொடர்பான செய்தி இதையும் நீக்கியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சமய பொது உணர்வு உணர்த்திய தாயுமானவர், இப்போ திருவிக்கா பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நூலகம் பற்றிய செய்தி வந்து பார்த்திங்கன்னா நீக்கியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸ்லேருந்து நீக்கப்பட்ட பகுதியாக இருக்குது.